அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் ஆவணி ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த நாள். வைகாசி முதல் நாள், ஆவணி முதல் நாள், கார்த்திகை முதல் நாள், மாசி முதல் நாள், இந்த நான்கு நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய காலமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் யார் ஒருத்தர் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு vishnu பகவானை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்த வகையில் பார்த்தா நாளைய தினம் ஆவணி ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டிய இந்த நாளில் பெருமாள் கோவிலில் எப்படி வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் செல்வந்தர்களாக மாறலாம் அப்படிங்கிறதையும், எந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்வதுங்கிறதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நான்கு மாதத்தில் வரக்கூடிய முதல் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நாளில் இரவு ஒன்று முப்பதுலேருந்து காலை பத்து மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலமாக சொல்லப்படுது. நம்ம ஊர்களில் இருக்கும் கோவில்களில் நடு இரவில் இந்த நேரத்தில் கோவில்லாம் திறந்திருக்காது. இருந்தாலும் காலை பத்து மணி வரைக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறதுனால காலையில் பெருமாள் கோவிலுக்கு திறந்த உடனே போயிட்டு பெருமாளை தரிசனம் செய்யுங்க. நாளை காலை பத்து மணிக்கு முன்னாடி இந்த வழிபாட்டை செஞ்சு முடிச்சிடணும். பெருமாள் கோயிலுக்கு போகும்பொழுது உங்களுடைய கையில் இருபத்தி ஏழு பூக்கள் எடுத்துகிட்டு போங்க. எந்த வகையான பூக்களாக இருந்தாலும் சரி, இல்லை துளசி இலைகளை கூட இருபத்தி ஏழு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பெருமாளை கொடி கொடிமரத்தோடு சேர்த்து இருபத்தி ஏழு முறை வலம் வரணும். பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட பெயர் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. கொடிமரத்தோட இருபத்தி ஏழு முறை சுற்றிட்டு நீங்கள் வீடு திரும்பணும். இதுதான் பரிகாரம். இப்படி பெருமாளை இருபத்தி ஏழு முறை நீங்கள் வந்து சுற்றி வரும்பொழுது உங்களுடைய மனதிற்குள்ள பெருமாளுக்கு உகந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லலாம். கோவிந்தா கோவிந்தா அப்படின்னும் சொல்லலாம், இல்லை நாராயணா நாராயணா சொல்லலாம், ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரமும் சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் சீக்கிரமாக கோடீஸ்வரர்களாக மாறணும், வியாபாரத்துலேயும் சரி நீங்கள் செய்கிற வேலையிலையும் சீக்கிரம் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பெருமாள் கோவிலில் உட்காந்து விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் சொல்லுங்கள். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையிறதுக்கு இந்த மந்திரம். ஸ்ரீதர ஸ்ரீஷ ஸ்ரீனிவாஸ் ஸ்ரீநிதிக் ஸ்ரீ விபானவக் ஸ்ரீதரக் ஸ்ரீஹரக் ஸ்ரேயக் ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக். வாழ்க்கையில் எந்த முயற்சிகளை நீங்கள் செய்தாலும் காரிய தடை வருது. சில விஷயத்தையெல்லாம் மனசில் நினைக்கிறதோட சரி, அந்த விஷயத்தில் செயல்படுத்தி காட்டவே முடியலன்னு நினைக்கிறவங்க காரிய தடை விலக இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். காரிய தடை விலக மந்திரம் ஓம் அனிருத்ரனை நமக. இந்த ஒரு வரி தான். இந்த மந்திரத்தெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், பார்த்து நீங்கள் படித்தா கூட சரிதாங்க. நீங்கள் என்ன பிரார்த்தனை செய்தாலும் சரி, என்ன பிரார்த்தனை வைத்தாலும் சரி, அது சி அதிவிரைவாக நிறைவேறணுங்கிற கட்டாயம் இருந்தால் பிரார்த்தனைகள் சீக்கிரம் நிறைவேறத்துக்கு ஓம் சித்தார்த்தையே நமக, ஓம் சித்தார்த்தையே நமக இந்த மந்திரத்தை பெருமா கோவிலில் உட்காந்து நீங்கள் சொல்லலாம். எங்கள் வீட்டில் நோய் நொடி பிரச்சனை தான், எல்லோரும் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம். மாதத்தில் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே மருத்துவ செலவே ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க பெருமா கோயிலில் உட்காந்து ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இவ்வளோதான் வழிபாடு. இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லி சொல்லவே முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த ஒரு நாமத்தை சொல்லியே நீங்கள் பெரும் பெருமாள்கிட்ட உங்கள் வேண்டுதலை சொன்னாலும் நிச்சயமாக அது பலிக்கும். உங்களுக்கு அந்த வேண்டுதல்லாம் சீக்கிரம் என்னென்ன வேண்டுதல் நிறைவேறணுமோ அதற்குரிய மந்திரம் ஸ்பெஷலாக வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நாளைய தினம் மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போங்க. சில பேர் கேட்பாங்க, கொடிமரம் இல்லையே எங்கள் பெருமாள் கோயிலில் அப்படின்ட்டு. கொடிமரம் இல்லைனாலும் பரவாயில்ல, பெருமாள் கோவில்னு கண்டிப்பாக இருக்கும். அந்த பெருமாள் கோயில் எந்த பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரிங்க, நரசிம்மராகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோயிலை அந்த கொடிமரம் இல்லைனாலும் சரிங்க, கொடிமரம் இருந்தால் கொடிமரத்தோட அந்த பெருமாள் கோயிலை கருவறையை ஃபுல்லாக நீங்கள் சுற்றி வரணும் இருபத்தேழு முறை. அப்படி கொடிமரம் இல்லைனாலும் கோவிலை இருபத்தேழு முறை நீங்கள் சுற்றி வாங்க. நீங்கள் சுற்றி வர்றதுக்கு கண்டிப்பாக இருபத்தேழு எண்ணிக்கையில் ஏதாவது எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னா உங்கள் மனங்கிறது சிதறும், எண்ணிக்கை விட்டுருவோமோன்னு அதுலேயே தான் நம்ம கவனம் இருக்கும், பக்தியில் இருக்காது. அதனால் ஏதாவது ஒரு பொருள் ஒரு சுற்று முடிஞ்சதும் அதை நீங்கள் அந்த கொடிமரத்துக்கிட்ட, கொடிமரம் இல் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அந்த இடத்துக்கிட்ட நீங்கள் வச்சுட்டு அப்புறம் அதே மாதிரி இருபத்தி ஏழு முறை சுற்றுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். ஒரே நாளில் கோடீஸ்வரர் ஆக முடியாது. நம்ம கடின உழைப்போ நமக்கு ரொம்ப முக்கியமானது. நம்முடைய க உழைப்போடு சேர்த்து இதையும் நம்ம செய்யும்போது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள். சில நாட்களை நம்ம தவற விடவே கூடாது. நாளைய தினம் ரொம்பவே அற்புதமான நாள். நாளை காலை பத்து மணிக்குள்ளே நீங்கள் பெருமாள் கோயிலில் போயிட்டு இந்த வழிபாட்டை முடிச்சிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.